இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர் முழுவதுமாக இந்தியாவில் நடைபெறுவதே சந்தேகம்தான் என்று தகவல் பரவி வருகிறது. பிசிசிஐ அதிகாரிகள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்றுள்ளனர். அங்கே உள்ள துபாய், சார்ஜா போன்ற நகரங்களில் ஐபிஎல் தொடரின் ஒரு பகுதியை நடத்துவது குறித்து அங்குள்ள cricket அமைப்புடன் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து வருகின்றனர். ஏன் இந்த திடீர் குழப்பம்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தான் இந்த சிக்கலான நிலைக்கு காரணம். இந்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்றத்துக்காக தேர்தல் தேதிகளை அறிவித்துவிட்டது. கடந்த ஆண்டு இரண்டு முறை நாடாளுமன்ற தேர்தலின் போதும் பல கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. அதேபோல இந்த முறையும் பல கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டால் எந்தெந்த தேதிகளில் எல்லாம் வாக்கெடுப்பு நடக்குமோ அந்த தேதிகளில் ஐபிஎல் போட்டிகளை நடத்த முடியாமல் போகலாம். தற்போது பிசிசிஐ ஐபிஎல் தொடருக்கான முதல் இரண்டு வார தேதிகளை மட்டுமே அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகான ஐபிஎல் போட்டிகளின் தேதி அறிவிக்கப்படவில்லை. இந்த போட்டிகளை இந்த நேரத்தில் நடைபெற முடியாது என முன்னெச்சரிக்கையாக பிசிசிஐ அதிகாரிகள் சிலர் ஐக்கிய அரபு அமீரகம் சென்று அங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐபிஎல் தொடரில் சில போட்டிகளை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராய்ந்து வருகின்றனர். இந்த தகவலை முன்கூட்டியே அறிந்த ஐபிஎல் அணிகள் கலக்கத்தில் உள்ளனர். ஐபிஎல் தொடரை பாதி இந்தியாவிலும் மீதி வேறு நாட்டிலும் நடத்தினால் போக்குவரத்து, ஹோட்டல் அறைகள் மற்றும் வீரருக்கான பிற வசதிகள் என செலவுகள் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். மேலும் வெளிநாட்டில் அதிக அளவு ரசிகர்கள் வரவில்லை என்றால் டிக்கெட் வருமானமும் குறையும். இதையெல்லாம் கணக்கு போட்ட ஐபிஎல் அணிகள் கலக்கத்தில் உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஐபிஎல் தொடர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடுவே எந்த பிரச்சனையும் இன்றி நடந்தது போல இந்த முறையும் நடக்க வேண்டும் என்பது ஐபிஎல் அணிகளின் எண்ணமாக இருக்கிறது.